ஐயா அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நல்லது தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்கன்றனால தான் இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்க காத்துட்ருக்கு. இதை நீங்கள் முழுமையாக நம்பணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இது உங்களுக்கே தெரியும். எந்த விஷயத்தை நம்புகிறோமோ அது இருக்குது, எது நீங்கள் நம்பலையோ அது இல்லை. மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் என்றுமே நிலையான மாற்றங்கள். ஆனால் அந்த மனம் தான் இங்கே ஒரு நிலையில் இல்லையே, அதுதானே பெரிய ப்ராப்ளம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனை, அந்த ஒவ்வொரு சிந்தனையிலும் பலவிதமான முடிவுகள், அந்த பலவிதமான முடிவுகள்லையும் பல அவசர முடிவுகள். இது எல்லாமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் அவர்களை தடம் மாறி செல்வதற்கான காரணங்கள் இவை தான். ரிஷபராசிக்காரர்களுக்கு புரியும் ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு. ஆமாம், இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. நான் ஒவ்வொரு பதிவு ஆரம்பிக்கிறப்பையும் நான் சொல்லுவேன், ஐயா இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது, நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர் நீங்கள், உங்களுடைய எதிர்காலம் நல்லபடியாக தான் இருக்க போகுதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னா, இந்த பதிவை நீங்கள் தேடுறீங்க பார்த்தீங்களா, எதுக்காக தேடுவீங்க? லைஃப்பில் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே தேடுறீங்க நீங்கள். இப்போ யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் ஒரு நல்ல பதிவை பார்க்குறீங்கன்னா என்ன மனசில் எண்ணத்தை வச்சுட்டு பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும், அதற்கான தேடல் கொண்ட நபர்கள் மட்டும்தான் இந்த பதிவுகளை பார்ப்பாங்க. கரெக்டுங்களா? அப்போ இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னாவே அந்த தேடல் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றத உண்மை. ஐயா, தேடல் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் தேடியதை ஒரு நாள் நிச்சயம் அடைந்து விடுவோம். நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகும். அந்த வகையில் இந்த பதிவு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கான முக்கியமான சில கணிப்புகள். ரெண்டு விஷயம் இருக்குது இவங்க வரக்கூடிய இந்த காலகட்டம் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருப்பதும், அதே போல் மிதுன ராசியில் உண்டாகக்கூடிய இந்த சுக்கிரன் பெயர்ச்சி, ரெண்டு மாற்றங்களுமே இவர்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துக்கான அதிபதி, அதாவது திருமணம் மற்றும் கூட்டாளிகள் ஸ்தானத்துக்காக அதிபதி ஆவார். சரிங்களா? இந்த காலகட்டம் இதன் மூலமா, அதாவது 5ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். பாருங்க, விரயத்துக்கும் வீண் விரயத்திற்கும் செவ்வாய் தான் அதிபதி. அப்படின்றப்ப செவ்வாய் உங்களின் 5ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி ஆவார். இதெல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. இதற்கான முக்கிய கணிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம், வாங்குனீங்க, இப்போ திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய மூலிகைகள் என்னென்னன்றதையும் இப்போ அனுப்பக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே பாக்கெட்லேயே நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி அனுப்பியிருக்கோம். ஆகவே குடிசை தொழிலாக தான் பண்ணுறோம், கவர்மெண்ட் அப்ரூவ்டோட தான் பண்ணுறோம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிட்ருக்கு. வாங்கினவங்க எல்லாமே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருந்தாங்க. கணபதி ஹோமம் பண்ண ஒரு ஃபீல் வந்துச்சுங்க அப்படின்னு சொன்ன நபர்கள் நிறைய பேர். ஆகவே இந்த சாம்பிராணி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பரை தெளிவாக கரெக்டாக சேவ் பண்ணிக்கோங்க. 9345397967. இதில் ஏதாவது ஒரு நம்பரை நீங்கள் மாற்றி சேவ் பண்ணிட்டாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போகும். அவங்கள தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக சேவ் பண்ணிட்டீங்கன்னாவே கால் பண்ணி பார்த்தீங்கன்னா கால் போகாது. கால் போகல அப்படின்னாவே நம்பர் நீங்கள் கரெக்டாக சேவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதுக்கு கால் போகாது, உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். இது வெறும் வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஆகவே இது ரிஷபராசிக்கார நேயர்களே, இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு மாற்றங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துக்கான அதிபதி, சரி ஓகேங்க. இதனால் செவ்வாய் உங்களுக்கு சில பலன்களை கொடுத்தாலும் சில இடங்களில், அதாவது செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாக நீச்ச நிலையில் இருந்தார். இப்போ இதனால் பல்வேறு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. என்ன ப்ராப்ளம்னு நான் சொல்லட்டுமா? முதல் விஷயமே நான் சொன்னோடனே இப்போ நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்க. என்னங்க ஆச்சரியப்பட போகிறீங்க? ஆமாம், கை கட்டினது வாய் கட்டாமல் போயிருக்கும், கரெக்டாக? முதல் பாயிண்ட்டே உங்களுக்கு இப்போ கேட்ட உடனே ஒரு பேரதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கடந்த காலகட்டத்தில் கைக்கு எட்டினது வாய் கெட்டாமல் போன மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். அது உங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தையோ அல்லது இன்னுமே அதில் முழுமையடையாத ஒரு சூழ்நிலையோ ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். இதை ரிஷபராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் தான் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டும், கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நமக்கேற்ற மாதிரி சிறப்பாக அமைச்சுக்கணுன்ற அதிக எண்ணம் கொண்ட நீங்கள் நினச்சபடி உங்கள் எண்ணத்தை நடைமுறைப்படுத்தி செயல்முறைப்படுத்தி வெற்றி பெற்றிருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் இருக்க வேண்டிய இடமே வேற. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் தடைகளையும் தாமதத்தையும் பார்த்து சில நம்பிக்கை துரோகத்தையும் பார்த்தனால தான் அவர்கள் போக வேண்டிய அந்த இடத்த இன்னுமே அடையாம தடுமாறிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் லைஃப்பில் சில விதிமுறைகளை கண்டிப்பாக எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். என்னென்னா, ரிஷபராசிக்கார நண்பர்களே, செவ்வாய் பகவான் செவ்வாய்க்குரிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோதனைகளும் இருக்கும், சரிங்களா, நல்லதும் இருக்குது, ரெண்டுமே கலந்துருக்கும். உங்கள் லைஃபே பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க லைஃப்பை எடுத்து பாருங்கள், ஒரே நிலையில் இருக்காது லைஃப். ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இறக்கம். இந்த வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்களே படத்தில், அது பெரும்பாலும் கனெக்ட் ஆகிறதே ரிஷபராசிக்காரர்களுக்கு தான். அவர்களுக்கு தான் நிலையான ஒரு வாழ்க்கை இல்லாதனாலேயே அவர்களுடைய அந்த மன அழுத்தம், மைண்ட் டிப்ரெஷன், அது கடந்த காலகட்டம் நேரத்தை அதிகமாக வீண் பண்ணிட்டோமோன்ற எண்ணம் வந்திருக்கும். நான் இதுக்கு முன்னாடி போட்ட சில பதிவுகளையும் சொல்லியிருப்பேன், ஐயா முருகனுடைய அருள் முழுமையாக இருக்குது, திரும்பிய பக்கமெல்லாம் முருகன் வருவார் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க போன பதிவுகளில் போய் பாருங்கள், ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு தெரியும். ஐயா என் மொபைலில் வால்பேப்பர் முருகன் ஃபோட்டோ தான், நான் பர்ஸில் முருகன் ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். இப்போ நான் திரும்புகிற பக்கம்லாம் முருகனுடைய பெயரும் முருகனுடைய உருவமும் முருகனுடைய அருளும் எனக்கு பட்டுக்கிட்டே இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு வந்து என்னை அடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்றத நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க. ஆமாம் நண்பர்களே, பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா கையெடுத்து கும்பிட்டு கிளம்பிருங்க. ஃபேமிலியோடு போகிற வாய்ப்பு கிடைச்சா இன்னும் சிறப்பு. பாதுகாப்பாக போய் முருகனுடைய பாதத்தில் விழுந்து மனதார வழிபட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த முறை எட்டிடும், உங்களுக்கு முழுமையான பலன் கிடைச்சிரும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் எந்த இடத்துல டிப்ரெஷன் ஆகிறாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்துல தான். ஒன்று, தன்னுடைய கனவு பாதை. கண்டிப்பாக கனவு பாதை ஒன்று இருக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு. தன்னுடைய ட்ரீம் லைஃப் அப்படின்றத கட்டமைப்பு வச்சிருப்பாங்க, கட்டமைப்பு பண்ணியிருப்பாங்க அவங்க மனசில். இந்த தாப்பா நம்ம ட்ரீம் லைஃப், இந்த ஃபீல்டில் இருக்கணும்ப்பா, இந்த இடத்துல இருக்கணும்ப்பான்ற ஒரு ஆழமான எண்ணம் இருக்கும். அதுக்கான நேரத்தையும் நிறைய நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. அதற்கான அந்த முயற்சிகள் ஏகப்பட்டதை எடுத்திருப்பீங்க. ஆனால் ஒரு மைனஸ் இருக்குது, அது நீங்கள் உண்மைன்னா ஒத்துக்கணும். கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பீங்க. அது உண்மையான்றதை நீங்களே உங்களுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களா உங்கள் லைஃப்பில், இல்லை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கீங்களான்னு. எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் அந்த ஸ்லோவாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறதுன்றது கொஞ்சம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன். ஓகே, நம்ம சொன்னது எந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்குவேன். அந்த பொறுமை இருக்கணும் கண்டிப்பாக. பொறுத்தார் பூமி ஆழ்வார் தான். ஆனால் நீங்கள் ஸ்லோவாக இருப்பீங்க சில விஷயத்தை. இதனால் உங்கள் கூட இருக்கிறவங்க சில நேரங்களில் அவர்களுடைய வேகத்துக்கு நீங்கள் வரல அப்படின்னு சொல்லி சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், முரண்பாடுகள் ஏற்படும். இது ரிஷபராசிக்காரர்கள் சில இடத்துல நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசில் என்ன இருக்குன்னா, நிதானமாக பொறுமையாக ஒரு வேலை செஞ்சாலும் தெளிவாக கரெக்டாக முடிக்கணும், அதுக்கான நேரம் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் கரெக்டாக முடிக்கணுன்ற எண்ணம் தான் உங்கள் மைண்டில் இருக்கும். இங்கே தான் நம்மளுக்கு தான் விரல்கள் கூட ஒரே மாதிரி இல்லையே, 5 விரல்களும். அப்போ மனிதர்கள் எப்படி, நம்ம பேசுகிற நபர்கள் எப்படி, பழகிய நபர்கள் எப்படி நம்மள மாதிரியே இருப்பாங்க, நம்ம எப்படி நம்ப முடியும், எதிர்பார்க்க முடியும்? ரிஷபராசிக்காரர்கள் ஆனால் அந்த ஒரு மைனஸும் உங்ககிட்ட இருக்கும். என்னென்னா, உங்களை மாதிரி தான் எல்லாரும் நினச்சி நினச்சி பல இடத்துல ஏமாந்துருப்பீங்க. சரி, நம்மள மாதிரி தானே இருப்பாங்க, நம்மள மாதிரி தானே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தையும் தாமதத்தையும் ஏற்படுத்திடுது. ஆனால் இனி வரக்கூடிய காலம் இதெல்லாம் மைனஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்பக்கூடிய நபராக தான் நீங்கள் இருக்கணும். உங்களுடைய இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய சுயஜாதமும் ஒவ்வொரு பலன்களை சொல்லும் கண்டிப்பாக. உங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, நீங்கள் எப்படிப்பட்ட அமைப்பை கொண்டவர்கள் அப்படின்னு. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயந்தாங்க சொல்கிறேன்.
இப்போ நான் சொல்கிறது ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா சரின்னு தோணும். என்ன தெரியுங்களா? ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் ஒரு மனிதனாக ஒரு ஹியூமனாக நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்லதுக்கு முயற்சி பண்ணி நல்லதை கொண்டு வர முடியுமோ அந்த முயற்சி நம்ம எடுத்து தான் ஆகணும். வேறு வழியே இல்லை, இதில் ஆப்ஷனே கிடையாது. இல்லை நீங்களே வந்து இல்லைங்க எனக்கு ஜாதகத்தில் சொல்லிட்டாங்க, எனக்கு வேலை அவ்வளோதான், வேலையெல்லாம் இனிமேல் எனக்கு கிடைக்காது, நான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த வேலையும் போகாமல் உட்காந்துட்டீங்க அப்படின்னா நீங்களே அதுக்கு வழிவிட்ட மாதிரி ஆயிரும். எந்த ஜாதகக்காரராதும் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நான் யாராக இருந்தாலும் சரி, என்ன எதிர்பார்க்க போகிறோம்? எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணுன்றதை எதிர்பார்க்க போகிறோம். பட் அந்த எதிர்காலத்துக்கான அமைப்புகள் ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தில் சில கோளாறுகள், ப்ராப்ளம், இதில் வந்து இந்த மாதிரி இந்த அமைப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி சில விஷயங்களே இருந்தாலும் விதியை மதியால் வெல்லக்கூடிய முயற்சிகளை தான் நம்ம லைஃப்பில் எடுத்தாகணும். ஏன்னா நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளை நம்பி குடும்பங்கள் இருக்குது, நம்மளை நம்பி குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கான எதிர்காலத்தை நம்ம இங்கே ஒதுக்கணும். இதனால் ஜோதிடத்திலே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் நம்ம மனசு ஏற்றுக்காது. இல்லை நான் போராடி கொண்டு வந்துடுவேன் அப்படின்ற, ஏன்னா அந்த சூழ்நிலைகள் உருவாகும். அதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் அந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன் எப்போவுமே. சரிங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு தெரிய வந்துட்டா நீங்கள் மனசுடைஞ்சு உட்காந்துடுறீங்க, அதை பண்ணாதீங்க. நீங்கள் இல்லைன்னு உட்காந்துட்டீங்கன்னாவே நீங்களே அதுக்கு வழி கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ அது உங்களுக்கு இல்லை தான். இருக்குன்னா இருக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கைக்கான ரகசிய வார்த்தை என்னன்னா இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா, ஆழமாக நம்புனீங்கன்னா அது இருக்குது. இல்லைன்னு நினச்சிங்கன்னா அது உண்மையாகவே இருந்தாலும் அது உங்களுக்கு இல்லைன்னு தான் தோணும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் லைஃப்பில் அடுத்த கட்டம் போகணுன்னா இந்த காலகட்டம் வழிபாடு ரீதியாக பார்த்தா முருகன் வழிபாடும், அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருகன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வலிமையை ஏற்படுத்தும். உடல் வலிமை ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஆனால் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க பாருங்கள், அந்த உடல் சார்ந்து உடலை கவனிக்க வேண்டிய விஷயத்தில் அலட்சியமாக இருப்பாங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் அலட்சியமாக இருப்பாங்க. ஆமாவா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் தொடர்ந்து அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது. ஏதோ ஒரு காரணத்தால் அதை பாதியிலே அப்படியே நிறுத்திடுறாங்க. ஆனால் இதுதான் உங்களுக்கு மைனஸ்னால் அதை நீங்கள் நடக்க விடாதீங்க. ரிஷபராசிக்காரங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். சரிங்களா? குடும்பங்கள் பற்றி பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் குடும்பத்தில் சில மனக்கசப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
ஒரே ஒரு விஷயம்தான், உங்களை யாரும் முழுசாக புரிஞ்சுக்கல, அவ்வளோதான். உங்களை யாரும் முழுசாக புரிஞ்சுக்கல, அதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. உங்களை புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நேரம், காலம், உங்கள் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட். ஏன்னா இங்கே யாரும் குழந்தைங்க கிடையாது. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்களே கூட 98 99% எல்லாருமே ஒரு 20 வயதை தாண்டினவர்களாக தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, அதனால் தெரியாமல் சில தவறுகளை பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பெற்றோர்கள் அது தப்புமா, அப்படி பண்ணாதமான்னு புத்திமதி சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஓகே தப்புன்னு தெரிய வரப்ப அவங்க திரும்ப அதை பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம லைஃப்பில் எல்லா தவறுகளும் நமக்கு தெரிஞ்சு பண்ணுறவங்க எல்லாம் வயதில் பெரியவங்க தான். அதாவது ஒரு மெச்சூரிட்டி ஆனவங்க, ஒரு 20 வயதை தாண்டினவங்க, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க தான் அந்த தவறுகள் எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ நம்ம அவங்கக்கிட்ட போய் என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? தெரிஞ்சே தவறு செய்பவர்கள்ட்ட நம்ம என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? அவங்க அவங்க பக்கத்தை மட்டும்தான் ஸ்டாண்டபிளாக பேசுவாங்க. ஆமாம், நான் சொல்கிறதா கரெக்ட் தான், தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு பேசுவாங்க. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்கக்கிட்ட இப்படி தான் நடந்துக்குவாங்க. நீங்கள் என்ன விஷயத்தை சரியாக கரெக்டாக சொன்னாலும் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அவங்க பேசுகிறதா கரெக்டுன்னு பேசுவாங்க. இதனால தான் உங்களுக்கு பல இடத்துல கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்பட்டு அந்த பிரிவுகள், மனக்கசப்புகள், இது எல்லாம் ஏற்படுறதுக்கு இது ஒரு காரணம். சரிங்களா? ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த சில விஷயத்தெல்லாமே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் இயற்கை. நான் சில பதிவுகளில் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னென்னா, இந்த வாழ்க்கை நல்லபடியாக வாழணும்னா இயற்கையை ஏற்றுக்கோங்க. இயற்கையை ஏற்றுக்கணும். இயற்கைக்கு எதிராக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. என்னங்க இயற்கைனா, நேச்சுரலில் நான் சொல்லலை. இயற்கைனா உடனே செடி கொடி இதை நான் சொல்லலை. வாழ்க்கைக்கான இயற்கை என்னன்னா, மனிதர்கள் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்கே நடக்கிற விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மிடம் மாற்றம் தேவை அப்படின்றத ஒவ்வொருத்தரும் நினச்சாவே போதும், எல்லாமே மாறிடும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் மற்றவங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்கறத விட நம்ம கிட்ட நம்ம மாற்றத்தை முதல்ல கொண்டு வருவோம்னு நினச்சிங்கனாவே, இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நினச்சா எப்படி இருக்கும்? எல்லோருட்டுமே அந்த நல்ல மாற்றம் வந்துடும்ல. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த நேரம், காலகட்டம், நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் சரியான நபர்களிடம் பழக்க வழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த நேரம் நீங்கள் முன்னேற வேண்டிய நேரம், வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனால் இந்த நேரத்தில் யார் யார்கிட்ட பேசுகிறீங்களோ, யார் யார்கிட்ட பழகுறீங்களோ, புதிதாக வரக்கூடிய நபர்கள், புதுசாக பழகக்கூடிய நபர்கள், இவங்க கிட்டலாம் சரியான நபர்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் கான்டாக்டில் கனெக்ட் ஆகுங்க. இல்லை அப்படின்னா ஆரம்பத்திலே விலகி போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இது மேலும் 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 சில இடத்துல ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் லைஃப்பில் ஏற்கனவே ஏமாற்றத்தை பார்த்து நீங்கள் லைஃப்பில் பட்ட மனவேதனைகள் என்னென்னன்றது உங்களுக்கே தெரியும்.
சரிங்களா? இனிமேலும் அந்த மனவேதனைகள் உங்களை நோக்கி வந்துடக்கூடாது. மைண்ட் டிப்ரெஷன் தான் இப்போ உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. உங்களால் எந்த வேலையும் செய்ய விடாமல் பண்ணிகிட்ருக்கு. ஒரு சிந்தனை, ஒரு இதில் சிந்தனையே இல்லை, ஒரு விஷயத்தில் சிந்தனையே இல்லை. அதையும் இதையும் அதையும் இதையும் போட்டு போட்டு இன்னை வரைக்கும் குழப்பிட்டு தான் இருக்கீங்க. சரிங்களா? அதுலேருந்து வெளியே வரணும்னா கண்டிப்பாக இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயத்த எல்லாமே மைண்டில் கொண்டு வரணும். கோபம் அதிகமாக இந்த நேரத்தில் வரும். யார் வந்து உங்களை சீண்டுனாலும் கண்டிப்பாக கோபம் வரும். இந்த கவலைகள் பிரச்சனைகள் நீங்கி காரியங்களில் வெற்றி பெறுவதற்கு வீட்டின் அருகே உள்ள நான் சொன்ன மாதிரி கற்பக விநாயகர் கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமான் கோவிலுக்கு பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ இந்த நேரத்தில் போகிறது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு முடியாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். ரிஷபராசிக்கார நண்பர்களே, மனதை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்களை மூடி தினமும் ஒரு 10 நிமிஷமாக தான் அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் யாருன்றதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னாவே போதும். ரிஷபராசிக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு நீங்கள் யாருன்றதை நீங்கள் உணரணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலகட்டம் நான் சொன்ன மாதிரி செவ்வாய் பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் சுக்கிரன் பயிற்சி இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ரெண்டுமே சேர்ந்து வருதுன்றப்ப ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடியது கெட்டது நல்லது எது வந்தாலும் கடைசியாக எண்டில் வந்து எனக்கு நல்லது தான் நடக்கணுன்றதான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. அதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் அதற்கான தேடல்களையும் வழிகளையும் நீங்கள் கரெக்டாக அமைச்சுக்கணும். ஆகவே ரிஷபராசிக்கார நண்பர்களே, நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். ஒவ்வொரு பதிவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் கணிப்புகளும் அந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு தகவல்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தாங்க இந்த வாழ்க்கை. ஒரே ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இந்த பேரில், இந்த உருவத்தில், இந்த ஊரில், இந்த குடும்பத்தில் நீங்கள் இந்த ஒரு முறை தான் வாழ போகிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனிமே இந்த வாய்ப்பு கடவுள் நம்ம கொடுக்க போகிறதே கிடையாது. அந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. வாழ்க்கையின் மீது ஒரு பயபக்தி இருக்கணும். கண்டிப்பாக வாழ்க்கையின் மீது ஒரு பயபக்தி இருக்கணும். எப்படி வேணுமானாலும் வாழ்ந்து விடலாம்னு நினைக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கை பிரேக் இல்லாத வண்டி மாதிரி. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் எந்த ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்கலாம் அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.